அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை நபித்தோழர்கள் அல்லாஹுவை சப்தமிட்டு அழைத்துக் கொண்டிருக்கும் போது சொன்னார்கள், நீங்கள் காது கேட்காதவனை அழைக்கவில்லை, உங்களை விட்டு தொலைவில் இருப்பவனை அழைக்கவில்லை, நீங்கள் கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய உங்கள் பிடரி நிரம்பு நரம்புக்கும் மிக சமீபத்தில் இருக்கக்கூடிய ரப்பை அழைக்கிறீர்கள், கண்ணியத்தோடு சப்தம் இல்லாமல் அழையுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇன்னி கரீப், நான் அவர்களுக்கு மிக சமீபத்திலே இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், யார் அழைத்தாலும் அந்த அழைப்பவரின் அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன். யார் அழைத்தாலும், அவர் எந்த நாட்டிலிருந்து, எந்த மொழியிலிருந்து, எந்த ஊரிலிருந்து, எந்த நிறத்திலிருந்து, எந்த வேற்றுமைகளும் இல்லாமல் மனிதர்களில் யார் என்னை அழைத்தாலும் அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன். ஃபல் யஸ்தஜீபு லி, அவர்கள் என்னையே அழைக்கட்டும், வல் யுமினூ பி, அவர்கள் என் மீதே நம்பிக்கை கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான்.